அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 6ஆம் வகுப்பு அறிவியல் 2ஆம் பருவம் அலகு 3 நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1, பனிக்கட்டி நீராக உருகும் போது ஏற்படும் மாற்றம் டேஸ் ஆகும். இதற்கான விடை நிலை மாற்றம். 2, ஈரத்துணி காற்றில் உலரும் போது ஏற்படும் மாற்றம் டேஸ் ஆகும். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா இயற்பியல் மாற்றம். 3, பால் தயிராக மாறுவது ஒரு டேஸ் ஆகும். இதற்கான விடை மீளா மாற்றம். 4, கீழுள்ளவற்றில் விரும்பத்தக்க மாற்றம் எது அப்படின்னா இதற்கான விடை பருவநிலை மாற்றம். அடுத்து காற்று மாசுபாடு அமிலமழைக்கு வழிவகுக்கும். இது ஒரு டேஸ் ஆகும். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா இதற்கான விடை வந்து இங்கே இருக்கு, மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. காந்தம் இரும்பு ஊசியை கவர்ந்திழுக்கும். இது ஒரு மீள் மாற்றம். 2, முட்டையை வேக வைக்கும் போது மீளா மாற்றம் நிகழ்கிறது. நமக்கு ஆபத்தை விளைவிப்பவை விரும்பத்தகாத மாற்றங்கள். தாவரங்கள் கரியமில வாயு மற்றும் நீரை சேர்த்து ஸ்டார்ச்சை உருவாக்குவது இயற்கையான மாற்றமாகும். இயற்கையான மாற்றமாகும். அடுத்து இயற்கையான மனிதனால் நிகழ்த்தப்பட்ட மாற்றம் கிடையாது, இயற்கையான மாற்றமாகும். அடுத்து பட்டாசு வெடித்தல் என்பது ஒரு வேகமான மாற்றம். விதை முளைத்தல் ஒரு மெதுவான மாற்றம். அடுத்து சரியா தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். குழந்தைகளுக்கு பற்கள் முளைப்பது மெதுவான மாற்றம். இதற்கான விடை சரி. தீக்குச்சி எறிவது ஒரு மீள் மாற்றம். விடை தவறு. இதற்கு சரியான கூற்று தீக்குச்சி எறிவது ஒரு மீளா மாற்றம். அமாவாசை பௌர்ணமியாக மாறும் நிகழ்வு மனிதனால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். இதற்கான விடை தவறு. இதற்கான சரியான விடை என்னன்னா அமாவாசை பௌர்ணமியாக மாறும் நிகழ்வு இயற்கையால் நடக்கக்கூடிய மாற்றம். அடுத்து உணவு செரித்தல் என்பது ஓர் இயற்பியல் மாற்றம். விடை தவறு. சரியான கூற்று உணவு செரித்தல் என்பது ஒரு வேதியியல் மாற்றம். 5, உப்பை நீரில் கரைத்து உருவாக்கும் கரைசலில் நீர் ஒரு கரைபொருள் ஆகும். விடை தவறு. ஏன்னா நீர் ஒரு கரைப்பான் ஆகும் தான் சரி. அடுத்து ஒப்புமை தருக. பால் தயிராதல் இது மீளா மாற்றம். மேகம் உருவாதல் மீள் மாற்றம். அடுத்து பாருங்க, ஒளிச்சேர்க்கை இயற்கையான மாற்றம். நிலக்கரி எரிதல் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். குளுக்கோஸ் கரைதல் மீள் மாற்றம். உணவு செரித்தல் மீளா மாற்றம். உணவு சமைத்தல் விரும்பத்தக்க மாற்றம். உணவு கெட்டுப்போதல் விரும்பத்தகாத மாற்றம். தீக்குச்சி எரிதல் வேகமான மாற்றம். பூமி சுற்றுதல் மெதுவான மாற்றம். அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுத்து அதற்கான காரணத்தை கூறுக. குழந்தை வளருதல், கண் சிமிட்டுதல், துருப்பிடித்தல், விதை முளைத்தல். இது பொருந்தாதது எது அப்படின்னா கண் சிமிட்டுதல். ஏன்னா குழந்தை வளருதல், துருப்பிடித்தல், விதை முளைத்தல் எல்லாமே மெதுவாக தான் நகரும். அந்த மாற்றங்கள் வந்து கண் சிமிட்டுதல் மட்டும் வேகமாக நகரும். அது காரணத்தை நம்ம எழுதலாம். இங்கே பாருங்க, இதற்கான காரணம் இங்கே இருக்கு. விடை வந்து கண் சிமிட்டுதல். காரணம் கண் சிமிட்டுதல் என்பது வேகமான மாற்றம், மற்றவை மெதுவான மாற்றம். அடுத்து அடுத்து பாருங்க, மின் விளக்கு ஒளிர்தல், மெழுகுவர்த்தி எரிதல், காபி குவளை உடைதல், பால் தயிராதல். இதற்கான விடை வந்து காபி குவளை உடைதல். இப்போ மின் விளக்கு ஒளிர்தல், மெழுகுவர்த்தி எரிதல், பால் தயிராதல் நம்ம விரும்ப தகுந்த மாற்றம், நம்ம வந்து விரும்புவோம். ஆனால் காபி குவளை உடைதல் வந்து விரும்பத்தகாத மாற்றம். அப்போ அதை எழுதிக்கலாம் நம்ம வந்து காரணமாக. காரணம் வந்து இந்த மாதிரி எழுதிக்கலாம். காபி குவளை உடைதல் வந்து காரணம் வந்து காபி குவளை உடைதல் என்பது விரும்பத்தகாத மாற்றம், மற்றவை விரும்பத்தக்க மாற்றம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓகே. அடுத்து முட்டை அழுகுதல், நீராவி குளிர்தல், முடி வெட்டுதல், காய் கனியாதல். இதில் பாருங்க, முட்டை அழுகுதல் தான் வரும். நீராவி குளிர்தல், முடி வெட்டுதல், காய் கனியாதெல்லாம் விரும்பத்தகுந்த மாற்றுதல். ஆனால் முட்டை அழுகுதல் வந்து நம்ம விரும்பத்தகாத மாற்றம். அதை விடையை எழுதிக்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இது அப்படி எழுதிக்க விடை, இதான் காரணம். சரியா? முட்டை அழுகுதல் என்பது விரும்பத்தகாத மாற்றம், மற்ற விரும்பத்தக்க மாற்றம். அடுத்து பாருங்க, பலூன் ஊதுதல், பலூன் வெடித்தல், சுவற்றின் வண்ணம் மங்குதல், மண்ணெண்ணெய் எரிதல். இதில் வந்து பலூன் ஊதுதல் அப்படிங்கிறது தான் விடை. ஏன்னா பலூன் வெடித்தல், சுவற்றின் வண்ணம் மங்குதல், மண்ணெண்ணெய் எரிதல் என்னதுன்னா மீளா மாற்றம். பலூன் ஊதுதல் வந்து மீள் மாற்றம். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். விடை வந்து பலூன் ஊதுதல். காரணம் வந்து பலூன் ஊதுதல் என்பது மீள் மாற்றம், மற்றவை மீளா மாற்றம். அடுத்து பாருங்க, மிக குறுகிய விடையளி. தாவரங்கள் மட்குதல் என்ன வகையான மாற்றம் அப்படிங்கிறது இதற்கான விடை இங்கேயே கொடுத்துருக்கேன். தாவரங்கள் மட்குதல் என்பது மெதுவான மற்றும் வேதியியல் மாற்றம் ஆகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். 2 பாருங்க, உங்களிடம் சிறிது மெழுகு தரப்பட்டால் அதை வைத்து உங்களால் மெழுகு பொம்மை செய்ய முடியுமா? அவ்வாறு செய்ய முடியுமெனில் எவ்வகை மாற்றம் என குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. முடியும். மெழுகினை வெப்பப்படுத்தி உருக்கி அதனை பொம்மை அச்சில் ஊற்றி குளிர வைத்தால் மெழுகு பொம்மை கிடைக்கும். இது ஒரு மீள் மாற்றம் ஆகும். இந்த கிடைக்கும் இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. சரியா? இது ஒரு மீள் மாற்றமாகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து மூன்றாவது, மெதுவான மாற்றத்தை வரையறு. இதற்கான விடை வந்து பக்க எண் 37 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, மெதுவான மாற்றங்கள். சில மாற்றங்கள் நிகழ அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. இவை மணிகள், நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள். இவை மெதுவான மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு நகம் மற்றும் முடி வளர்தல், பருவநிலை மாற்றம், விதை முளைத்தல். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, கரும்பு சர்க்கரையை நன்றாக வெப்பப்படுத்தும் போது என்ன நிகழும்? இதில் நடைபெறும் ஏதேனும் இரண்டு மாற்றங்களை குறிப்பிடுக. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க, மீளா மாற்றம் மற்றும் வேதி மாற்றமாகும். காரணம், சர்க்கரையை வெப்பப்படுத்தும் போது சர்க்கரையில் உள்ள நீர் ஆவியாகி மேலே செல்கிறது, மீதமுள்ள கார்பன் மட்டும் கருமையாகி அடியில் தங்குகிறது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல மேலே செல்கிறதுன்னு எழுதிக்கிங்க. சரியா? சர்க்கரையை வெப்பப்படுத்தும் போது சர்க்கரையில் உள்ள நீர் ஆவியாகி மேலே செல்கிறது, மீதமுள்ள கார்பன் மட்டும் கருமையாகி அடியில் தங்குகிறது. நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது, கரைசல் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 39 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஐந்தாவது கேள்விக்கான விடை, கரைபொருள் கரைப்பானில் கரையும் போது கரைசல் உண்டாகிறது. கரைபொருள் கூட்டல் கரைப்பான் வந்து கரைசல் கிடைக்கிறது. இது மாதிரி எழுதிக்கிங்க. ஐந்தாவது கேள்விக்கான விடை.
அடுத்து குறுகிய விடையளி. காகிதத்தை எரிப்பதால் ஏற்படும் மாற்றங்கள் யாவை விவரிக்கவும்னு இருக்குது. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, காகிதத்தை எரிப்பதால் ஏற்படும் மாற்றம் வேகமான மாற்றமாகும். ஏனெனில் இம்மாற்றம் நிகழ குறைந்த அளவு நேரத்தையே எடுத்துக்கொள்கின்றன. அடுத்து இரண்டாவது கேள்வி, காடுகளை அழித்தல் என்பது விரும்பத்தக்க மாற்றமா? உங்கள் பதிலுக்கான காரணத்தை விவரிக்கவும். இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு. இல்லை, காடுகள் அழித்தல் விரும்பத்தகாத மாற்றமாகும். ஏனெனில் சுற்றுச்சூழலுக்கு பயன்பதராத அல்லது தீங்கு விளைவிக்கக்கூடிய நம்மால் விரும்பத்தகாத மாற்றங்களாகும். அடுத்து விதையிலிருந்து செடி முளைத்தல் என்ன வகையான மாற்றம் விவரிக்கவும். இதற்கான விடையை பார்க்கலாம். விதையிலிருந்து செடி முளைத்தல் ஒரு மெதுவான மாற்றமாகும். இம்மாற்றம் நிகழ அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. அடுத்து விரிவான விடையளி. உன்னை சுற்றி நடக்கும் மாற்றங்களிலிருந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு மாற்றத்திற்கும் தகுந்த எடுத்துக்காட்டு தருக. மெதுவான வேகமான மாற்றம், மீளா மாற்றம், இயற்பியல் வேதியியல் மாற்றம், இயற்கையான செயற்கையான அல்லது மனிதனால் நிகழ்த்தப்பட்ட மாற்றம், விரும்பத்தக்க விரும்பத்தகாத மாற்றம். இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டுக்கு மெதுவான மாற்றம்னா விதை முளைத்தல், வேகமான மாற்றம் பட்டாசு வெடித்தல், மீள் மாற்றம் பனிக்கட்டி உருகுதல், மீளா மாற்றம் பால் தயிராக மாறுதல், இயற்பியல் மாற்றம் பதங்கமாதல், வேதியியல் மாற்றம் இரும்பு துருப்பிடித்தல், இயற்கையான மாற்றம் மழை பெய்தல், மனிதனால் நிகழ்த்தப்படும் மாற்றம் காடுகளை அழித்தல், விரும்பத்தக்க மாற்றம் பழம் பழுத்தல், விரும்பத்தகாத மாற்றம் பழம் அழுகுதல். இந்த மாதிரி எழுதிக்கலாம் ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு. அடுத்து உயர் சிந்தனை திறன் வினாக்களுக்கு விடையளி. ஒரு மெழுகுவர்த்தி எரியும் போது கீழ்காணும் மாற்றங்களை காண முடியும். மெழுகு உருகுதல், மெழுகுவர்த்தி தொடர்ந்து எரிதல், மெழுகுவர்த்தியின் அளவு குறைதல், உருகிய மெழுகு திண்மமாக மாறுதல். மேற்கண்டவற்றில் எவற்றையெல்லாம் மீள் மாற்றமாக்கலாம்? உமது பதிலை நியாயப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. மெழுகுவர்த்தி எரியும் போது உருவாகும் வெப்பத்தினால் திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மெழுகு உருகிறது. இது ஒரு மீள் அல்லது இயற்பியல் மாற்றமாகும். மேலும் மெழுகு உருகும் போது மெழுகு அளவும் குறைகிறது. உருகிய மெழுகுவை குளிர்விக்கும் போது அதனை திண்மமாக மாற்றலாம். இது அதற்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.